கட்டி போடுடா. ஆண்டி எப்படி இருக்கீங்க? சுகம் இல்லை. பாய் பாய். என்னாச்சு விக்னேஷ்? நானும் வேலூர். அப்படியா? நீங்கள் திருநெல்வேலியா? ஆமாம், திருநெல்வேலி தான். ஒரு வாரம் தானே ஆகுது. செல்லத்தை பார்த்து எவ்வளோ நாளாச்சு? ராஜா, நீ வந்து எதனாலும் பேட் கமெண்ட் பண்ண திருப்பி ஓடிடுவேன். ஒர்க் இருக்கு. ஓகே பாய் தங்கம். சூப்பர் வில்லேஜ். அப்படியா அனிதா? திருநெல்வேலியில் எங்கே? பாளையங்கோட்டை. முந்தா நாள் பார்த்தேன். முந்தா நாள் முந்தா நாள்னா நேத்திக்கு அது. நான் முந்தா நாள் அங்கே வரலையே, நான் உழவர் சந்தை தானே வந்தேன். உழவர் சந்தை வந்துட்டு பெருமாள்புரம் ரோட்டுக்கிட்ட மட்டன் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டேனே. நான் ரெட்டியார்பட்டியெல்லாம் வரலையே. வேற லைவ் போயிட்டு வந்தியா? அப்படியா? அடக்கடவுளே. நீங்கள் பேசுறது மிகவும் அழகாக இருக்குது. Thank you தங்கம். மெம்பர்ஷிப் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது இருக்குது. Marutham hi. Arun hi. Arun, நான் திருநெல்வேலி தான். அப்படியா முத்து? பார்க்குறது மாதிரி இருக்கும் இருக்கும். நாலு தான் நான் ஜாயின் பண்ணுங்க ஜாயின் பண்ணுங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். உதயகுமார் ஹாய். நைட் லைவ் இருக்கா நதியா? இருக்கும்னு நினைக்கிறேன் விக்னேஷ். இன்னைக்கு மெம்பர்ஷிப் எப்படி இருக்கும்? ரொமான்ஸாக இருக்கும். க்யூட்டாக இருக்குது. Thank you. திருந புரியல முத்து. திருநெல்வேலியில் நல்லா சொல்லலாமா இருக்கீங்களா? அப்படியா விக்னேஷ்? அப்படியா மதன்? Thank you Madan. லைவுக்கு என் லைவுக்கெலாம் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. பாய் நதியா. பாய் தங்கம். இருக்குது தமிழ்நாடு. துபாய் வாங்க வாங்க பாஸ்கரன். அயம். அப்படியா விக்னேஷு? இன்று எத்தனை மணிக்கு மெம்பர்ஷிப் லைவ்? பத்து மணிக்கு. Bye beauty. Bye bye bye. உங்கள் நேம் என்ன? குருவம்மா.
ஓய், நான் போடுற மெசேஜை படிக்கல. அம்மு, நீ போகிற மெசேஜே வரல அம்மு. கார்த்திக் ஹாய். மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிக்கோங்க. ரெண்டு அல்வா வேணும்னா உங்கள் ஆத்தாட்ட கேளுடா. இப்போ எப்படி வந்துச்சு? கடையுடன் ஓடிட்டுன்னு நினைக்கிறேன். எனக்கு டீ டீ இல்லை, பாதாம் பால் வீட்டில் போட்டேன். நானும் திருநெல்வேலிக்காரன் பேச்சுமா, யார் பேசுவா? நானும் திருநெல்வேலி தான், பாளையங்கோட்டை சுரேஷ அகாடமிக்கிட்ட இருக்கேன். அதுக்குன்னு என் வீட்டுக்கு வந்துடக்கூடாது, சரியா? ஆதி ஹாய், thank you, ரொம்ப நன்றி மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணதுக்கு. ஹாய் ஈஸ்வர் ஹாய், உங்கள் பேர் தெரியலையே. வணக்கம் வணக்கம். எனக்கு மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணியிருந்தீங்களா? வணக்கம், ரொம்ப நன்றி ஜாயின் பண்ணதுக்கு. ஹாய் முருகன் அண்ணா, எப்படி இருக்கீங்க? என்னம்மா பண்ணுற? சாப்பிட்டியா? இருக்கேன் தினேஷ், உங்கள் புண்ணியத்தில் ஏதோ. சந்தோஷ் சந்தோஷ் சாரி சந்தோஷ், மறந்து மறந்து போயிருது. வரமாட்டேன், thank you. ம் சுரேஷ் அகாடமிகிட்ட தான் தங்க இருக்கேன் நான். நீ வாட்டுக்கு சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சந்தோஷ், நீங்கள் சாப்பிட்டீங்களா? நீ வாட்டுக்கு என்னைய பார்த்து எதையும் எடுத்து சொறிவிட மாட்டியே, அதுக்கு தான் பயமாக இருக்குது. திருநெல்வேலிக்காரன்னாவே பயமாக இருக்கு.